என்ன சாப்பிட்டீங்க?
தேங்காய் சோறு முட்டையும்.
தேங்காய் சோறு முட்டை, நல்ல காம்பினேஷன். ஆ, அடி அடி.
Ma'am dosa sambar ma'am.
Dosa sambar super. Rudran?
Ma'am தயிர் சோறு மேம்.
தயிர் சோறு, காய் வெஜிடபிள் சாப்பிடலையா? மதியானத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி. நீங்கள்?
மேம் பாவக்காய் ma'am.
பாவக்காய். பாவக்காய் நிறைய பேர் சாப்பிட்றீங்கப்பா, பரவாயில்ல. சிலர் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கப்பா?
Egg rice egg rice.
Egg rice super. பூஜாம்மா என்ன சாப்பிட்டீங்க?
Dosa sambar ma'am.
Dosa sambar. How many dosa?
Two dosa
Two.
ma'am. Ma'am dosa உப்பு சாம்பார் ma'am.
உப்பு சாம்பார். அதுனா உப்பு சாம்பார் உப்பு மட்டும்தான் இருக்குமால? நீங்கப்பா?
Ma'am carrot onion ma'am.
Very good. நீங்கள்?
Dosa sambar.
Very good. நீங்கள்?
Onion dosa.
ஆ ஆ இந்த மாதிரி ஸ்பெஷல் தான். தோசை மட்டும் இல்லை, அது special onion dosa. Very good. நீங்கப்பா?
Ma'am ma'am அது காய்கறி போடாம வச்சாதான் மேம் அது பேர் உப்பு சாம்பார்.
ஓ ஓ பார்த்தியா, கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. காய்கறி போடாமல் வச்சா அது உப்பு சாம்பார், காய்கறி போட்டு வச்சா அது sambar. Differentiate between sambar and உப்பு சாம்பார். அமிர்தா கரெக்டாக சொல்லிட்டாங்க. கை தட்டுங்க அவங்களுக்கு. ஏ அறிவு அறிவு. ஆ நீங்கப்பா?
Sambar egg
sambar egg rice சோறு. Very good. நீங்கப்பா? வேணிக்கா இது சிவயாழினி, நீங்களும் உடம்பு ரொம்ப டல்லாக இருங்க, நல்லா உடம்ப கேர் பண்ணுங்க சரியா? நீங்கப்பா? Egg rice super. நீங்கப்பா?
சிக்கன் குழம்பு மேம்.
சிக்கன். என்னடா திரும்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆ கௌசிகா காட்டில் திரும்ப மழை பெய்யுது. என்ன சிக்கன்? நாட்டுக்கோழியா?
தெரியல ma'am.
தெரியல. சரி கேட்டு வாங்க. நீங்கப்பா?
Ma'am sambar egg omelette ma'am.
Sambar omelette. காலங்கத்தாலே omelette அம்மாவுக்கு. மதியானத்துக்கு அப்பா
தெரியல மேம்.
தெரியல. சரி சரி ஓகேப்பா. ஸ்டூடெண்ட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நல்லா ஹெவியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. Very good. இதே மாதிரி லீவ்லையும் கண்டினியூ பண்ணணும், இதுமேல் எப்பயுமே கண்டினியூ பண்ணணும் சரியா? Okay done.